Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி ஜவ்வரிசி தோசையும் பனங்கிழங்கு குழம்பு வச்சிடலாங்க. ஜவ்வரிசி வந்துங்க, அரிசி வந்து ஒரு இட்லி அரிசி ஒரு நூறு கிராம் போட்டுங்க. ஜவ்வரிசி ஐம்பது கிராம், அவல் ஐம்பது கிராம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. சுத்தமாக ரெண்டு மூணு தடவை கழுக்கிங்க. கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி, ஒரு சொம்பு நல்ல தண்ணி ஊற்றி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டேங்க. மூணு மணி நேரம் கழித்து மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. எல்லாம் கலந்ததை பாதி பாதியாக ரெண்டு தடவை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணி இது வேணுங்கிற அளவு ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணுங்க. நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இது வந்துங்க நம்ம நைட்டு அரைச்சி வச்சு அடுத்த நாள் காலையில் இதை சுடணுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி வச்சிடலாங்க. மிக்சியில் நல்லா ரெண்டு மூணு சுற்று விட்டு இறக்கிட்டு வேறு பவுலில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் ரெண்டு மூணு தடவை விட்டுருங்க. நல்லா அரைஞ்ச பிறகு எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. உப்பும் வந்து போட்டுக்கலாங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டு கீழே இறக்கி வச்சு பவுலில் மாற்றின வரது உப்பு போடணும். உப்பு போட்டு வச்சுட்டு நீங்கள் நைட்டே போட்டு வச்சுட்டு காலையில் சுடலாங்க. நான் நைட்டே அரைச்சி வச்சுட்டேங்க. அரைச்சி வச்சுட்டு காலையில் இப்போ நான் சுட்டு காட்ட போகிறேன். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. ஜவ்வரிசியும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அதை நம்ம அரைச்சிக்கலாங்களா? அவ்வளோ ரொம்ப ஹெல்த்திங்க. எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. மாவு எடுத்து மிக்சியிலேருந்து ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி வச்சிடலாங்க. ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். மாவு மூடி வச்சுட்டு அடுத்தது பனங்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிடணுங்க. பனங்கிழங்குக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு முப்பது ரூபாய்க்கு பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்தாருங்க. சுத்தமாக கிழங்கு எடுத்துங்க. சுத்தமாக கழுவி ஒரு வடச்சட்டியில் போட்டுக்கலாங்க. வாணலியில் போட்டு சுத்தமாக கழுவிடணுங்க. அந்த கீழ்பாகம் மட்டும் அறுத்துடுங்க. தேவையில்லைன்னா அதை அறுத்துட்டு உப்பு போட்டு தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு ஊற்றி குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அஞ்சு விசில் கம்பல்சரி விடுங்க, வெந்துடும். அஞ்சு விசில் ஆறு விசில் விடலாங்க. நான் ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. அதை நான் அடுப்பில் வச்சுட்டு பால் ஒரு பக்கம் இதாகுதுங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம். என்னென்ன வேணுங்கிறத தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்துங்க, பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு இஞ்சிங்க, தக்காளி வந்துங்க நல்லா பெரிய தக்காளியை ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டேங்க. ஒரு தக்காளி தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி இப்போ அரைக்கிறதுக்காக போடுறாங்க. வெங்காயம் அப்படி தான், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போட்டுங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறேன்னா ஒரு பத்து வெங்காயம் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்துங்க ஒரே ஒரு தக்காளி தாங்க போடுறேன். நல்லா கட் பண்ணி போட்டுட்டு அதோட ஒரு பெரிய பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிடலாங்க. தேங்காய் வந்துங்க ஒரு நாலு சில்லு தேங்காய் போடுங்க போதும். இந்த அளவுக்கு சுத்தமாக வெங்காயத்தை தோல் உரித்து கழுவிக்கணுங்க. இல்லைன்னா அதில் புழுவெல்லாம் வந்துடும். அதனால் எப்பவுமேங்க வெங்காயம் தக்காளி எல்லாம் கழுவாமல் எதையுமே நம்ம கட் பண்ணக்கூடாது, செய்யவும் கூடாது. இதோட ரெண்டு சில்லு தேங்காய் போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு விரல் இன்ச்சுக்கு போட்டுக்கிறேங்க. நல்லா இதை ஒரு சுற்று விட்டுட்டு அந்த தேங்காயும் இதில் ஆட் பண்ணிங்க. அதையே அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டுங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணிக்கிறேன், ஒரு தக்காளி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. பனங்கிழங்கு வெந்திருக்குதான்னு பார்த்துர்லாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. அதை எடுத்து தோலை சுத்தமாக நீக்கிட்டுங்க. தோலை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்குங்க. நீங்கள் பச்சையாக உரிக்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா வேக வச்சு கூட நீங்கள் உரிக்கலாங்க. சுத்தமாக இதை இது பண்ணிட்டுங்க. இதை அப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்களா அதனோட மேல்பாகம் நல்லாயிருக்கும், கடிச்சிக்கலாங்க. இந்த தோலை உரிச்சிடணுங்க. சுத்தமாக இது பண்ணிட்டுங்க. எல்லாம் கட் பண்ணி ரெண்டாக பொளந்து வச்சுட்டுங்க. இப்படி மடக்கி மடக்கி நடுவில் மடக்கி விட்டிங்கன்னா இந்த தோல் பூரா சுத்தமாக வந்துருங்க. முதல்ல இது வேக வச்சது இதெல்லாமே எடுத்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா நார் இப்படி இழுத்தா வந்துருங்க. அப்படியே இந்த பீன்ஸ் எல்லாம் நார் இருக்கிறீங்களா அந்த மாதிரி இது வந்து நார் இழுத்தா வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நார் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு பனங்கிழங்கு குழம்பே வைக்க போகிறேன் பாருங்கள். இல்லை இதை நீங்கள் சும்மாவும் சாப்பிட்லாங்க. உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க.
பனங்கிழங்குங்க நார்ச்சத்து அதிகம் கொண்டது. இதனால் குடல் இயக்கத்தை சீராக்கும், இரத்த கொழுப்பு கட்டிகள் உருவாவதை தடுக்கும். இதனால் இதய நோய்களை தவிர்க்கலாம். இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுவதால் நீரிழிவு நோயும் நெருங்காது. செரிமானத்தை மேம்படுத்துவதால் தேவையற்ற
கொழுப்பை தேக்கத்தை நடு நிறுத்துங்க, தடுக்குங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடான கடுகு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன்.
வரமிளகா ரெண்டு போட்டுக்கலாங்க. போட்டு பிரிஞ்சி இலை ரெண்டு, பட்டை ரெண்டு, கிராம்பு, நட்சத்திரம் ஒன்று போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கருவேப்பிலையும் வரமிளகாயும் போய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோடு இந்த சின்ன வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு வெங்காயம் போடுங்க. நான் பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுருக்குறேங்க. பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா வணங்கின பிறகு ஆயில் வந்துங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க, இதுக்கு ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுறலாம். தேவையான அளவு சால்ட்டும் போட்டுக்கலாங்க. நல்லா கிளறலாம். அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சையாக வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் அரைச்சிட்டு வந்துருக்குறோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயிலேயே அப்படியே வணக்கி விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போகும். மிக்சியில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. இது நல்லா எண்ணெயிலேயே வணங்கின பிறகு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் தேவைன்னா மட்டன் மசாலா டீ தூள் வந்துங்க ஒரு மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னா விட்டுறலாங்க. குழம்பு இது ரெண்டு வகையாகவும் பண்ணலாம். நான் மட்டன் மசாலா சேர்த்தி பண்ணுறேங்க. நல்லா ஒன்றரை டீஸ்பூன் போட்டுருக்குறேங்க. நல்லா கலக்கி விட்டுறலாம். தண்ணி ஊற்றி நல்லா மூடி வரட்டுங்க. மூடி வைங்க. ஒரு கால் மணி நேரம் மூடி வைங்க. நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நான் பனங்கிழங்கையெல்லாம் கட் பண்ணிங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து கிழங்கு அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேறு அவசரம்னு பறக்கிறாரு. பனங்கிழங்கு ஆட் பண்ணிட்டுங்க. நல்லா கொதி வந்த பிறகு அதில் உப்பு காரமெல்லாம் சேர்ந்துருங்க. நல்லா கொதி வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. அவ்வளோதாங்க, பனங்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி தோசையும் வந்து ஜவ்வரிசி தோசையும் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு தோசைக்கல் வச்சுங்க. பெரிய வெங்காயம் ஒன்று நடுவில் கட் பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்ருங்க. தொடச்சி விட்டு ஆயில் ஒரு டீஸ்பூன் விட்டுங்க. நல்லா தடவி எடுத்துக்கோங்க. நம்ம நைட்டே உப்பு போட்டு கலக்கி வச்ச ஜவ்வரிசி மாவை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் தாங்க. ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் மூடி திறந்து பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெண்டு பக்கம் எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டுக்குங்க. ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பட்டனை தட்டிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெடி ஆயிடுச்சு பனங்கிழங்கு குழம்பு, ஜவ்வரிசி தோசை. Thank you for வாட்சிங் மக்களே.